அந்த கூட்டத்தின் நடுவே அது மிகப்பெரிய ஒரு மக்கள் நடமாட்டம் உள்ள ஒரு சாலையில் அந்த கூட்டம் நடத்தப்படுகிறது. நடு ரோட்டில் சேர்கள் போடப்பட்டிருந்தன. அந்த சேர்கள் போடப்பட்டுள்ள இடத்தில் ஆம்புலன்ஸை உள்ளே விடக்கூடாது என்று சொல்லி
சாலையில் இருக்கைகள் போட்டு அத்தனை பேரும் இருக்கிறார்கள். ஆம்புலன்ஸாக இருந்தாலும்.
மா சுப்பிரமணியன் இருக்கிறாரே, இதற்காக ஓடி ஓடி வந்து பேட்டி கொடுத்தாரே, தற்போது தன்னுடைய மாவட்ட கழக செயலாளர் ஆம்புலன்ஸ் உள்ளே விடக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்காரே, இதற்கு பதில் சொல்வாரா? தலைகுனிய விடமாட்டோம் தமிழ தமிழத்தை என்று குறிப்பிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர் எப்பொழுதும் அவருடைய செல்ல பிராணியோடு அவர் தலையோடு தலையாக உரசி கொண்டு விளையாண்டு கொண்டிருக்கக்கூடிய புகைப்படத்தையே போட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் பேட்டி கொடுக்காப்புல, இந்த மாதிரி எங்களை வந்து இப்படி பேச சொல்லி பணம் கொடுத்தாங்க, நான் இதை மறுத்துட்டேன்,
இப்போ அந்த வீடியோ வந்து நான் டெலீட் பண்ணிட்டு அவங்கள்ட்ட வந்து நான் பே வந்துட்டு வேணாம்னு சொல்லிட்டேன்.
மற்றவங்களாம் அதை பேசியிருக்காங்க, அதுதான் அந்த கரூரினுடைய தரமான சம்பவம். இப்ப புரியுதா? இது தரமான சம்பவம்ல தரங்கட்ட சம்பவம். வணக்கம். தலைகுனிய விடமாட்டோம் தமிழகம் என்று சொல்லி திமுக காரர்கள் ஆங்காங்கே கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாகர்கோயில் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அவரும் அங்கே ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார். அவர் தலைகுனிய விடமாட்டோம் தமிழகம் என்று சொல்லி அங்கே ஆம்புலன்ஸையும் உள்ள விடமாட்டேன் என்று அங்கே ஒரு கருத்தை பதிவு செய்கின்றார். அந்த கூட்டத்தின் நடுவே அது மிகப்பெரிய ஒரு மக்கள் நடமாட்டம் உள்ள ஒரு சாலையில் அந்த கூட்டம் நடத்தப்படுகிறது. நடு ரோட்டில் சேர்கள் போடப்பட்டிருந்தன. அந்த சேர்கள் போடப்பட்டுள்ள இடத்தில் ஆம்புலன்ஸை உள்ளே விடக்கூடாது என்று சொல்லி கண்டிப்பாக அவருடைய கட்சிக்காரர்களுக்கும் காவல்துறைக்கும் அவர் கட்டளையிடுகின்றார். ஒரு தற்பொழுது மாநகராட்சியினுடைய மேயராகவும் இருக்கின்றார். ஒரு மாநகராட்சி மேயர், திமுகவினுடைய மாவட்ட கழக செயலாளர், மக்களை தலைகுனிய விடமாட்டோம், இந்த தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்று சொல்லி அந்த கூட்டத்திற்குள் அவர் ஆம்புலன்ஸை உள்ள விட மாட்டேங்கிறார். ஆனால் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் அந்த ஆம்புலன்ஸ் பிரச்சனையிலே பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அவருடைய கூட்டத்தின் நடுவே மக்கள் நின்று கொண்டிருக்கிற நிலையில் ஆம்புலன்ஸ் வந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் இந்த ஆம்புலன்ஸுக்கு வழிவிட சொல்லி மக்களையும் தொண்டர்களையும் கட்சி நிர்வாகிகளையும் உத்தரவிட்டுக் கொண்டே இருந்தார். ஆனால் தொடர்ந்து இது போன்ற ஆம்புலன்ஸ் வரும் பட்சத்தில் தான் அவர் ஒரு கூட்டத்தில் அந்த ஆம்புலன்ஸில் உண்மையாகவே பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களா என்பதை ஆய்வு செய்யுங்கள் என்று நிர்வாகிகளுக்கு உத்தரவிடுகின்றார். அப்பொழுது அங்கு ஆய்வு செய்ய பொழுது அங்கே ஆம்புலன்ஸில் ஒருத்தருமே இல்லாமல் வெறுமனையான ஒரு வண்டி வருகிறதே என்கிற ஒரு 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 கருத்து பதிவு செய்யப்படுகிறது. உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அந்த ஆம்புலன்ஸ் இது போன்று வந்தால் நிச்சயமாக அதற்கான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரிக்கை விடுகின்றார். இதை கண்டித்து இந்த எச்சரி இந்த எச்சரிக்கையை கண்டித்து ஆம்புலன்ஸினுடைய உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் எடப்பாடியாருக்கு எதிராக ஒரு கண்டனத்தை பதிவு செய்ததாக சன் டிவியின் சார்பில் ஒரு நியூஸ் வெளியிடப்படுகின்றது. இதை உடனடியாக அந்த ஆம்புலன்ஸ் நிர்வாகத்தினுடைய சங்க தலைவரை சந்தித்த பொழுது நான் அப்படிப்பட்ட எந்த விதமான ஒரு எதிர்ப்பையும் ஐயா எடப்பாடியாருக்கு எதிராகவும் அவருடைய கூட்டத்திற்கு எதிராகவும் தெரிவிக்கவில்லை. திமுகவிற்கோ இல்லை வேறு சில சார்ந்த அமைப்பிற்கோ எடப்பாடியாருக்கு எதிராக ஏற்படக்கூடிய உருவாகக்கூடிய அந்த கூட்டத்தை கண்டு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் இன்று அவர்களுடைய கட்சிக்காரர்களே இந்த ஆம்புலன்ஸை நுழைய விடக்கூடாது, ஆம்புலன்ஸ் உள்ளே வரக்கூடாது என்று கட்டன் ரைட்டாக மிகவும் கண்டிப்போடு கண்டனத்தோடு தெரிவிக்கிறார் என்று சொன்னால் அதை இந்த உதயநிதியோ அல்லது அந்த ஸ்டாலின் அவர்களோ கண்டிப்பதற்கோ இல்லை அந்த துறையினுடைய தற்பொழுது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அங்கே மா சுப்பிரமணியன் இருக்கிறாரே, இதற்காக ஓடி ஓடி வந்து பேட்டி கொடுத்தாரே, தற்பொழுது தன்னுடைய மாவட்ட கழக செயலாளர் ஆம்புலன்ஸ் உள்ளே விடக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்காரே, இதற்கு பதில் சொல்வாரா? இதை இது பற்றி அவர் பத்திரிகையில பேசுவாரா என்று சொன்னால் அதற்கு நேரம் இருக்காது. ஏனென்று சொன்னால் இப்பொழுது உதயநிதியை நீங்கள் பார்த்தீர் என்று சொன்னால் அவருடைய சமூக வலைதளங்களில் மக்கள் பிரச்சனை எத்தனையோ இருக்கின்றன. அவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் தலைகுனிய விடமாட்டோம் தமிழ தமிழத்தை என்று குறிப்பிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர் எப்பொழுதும் அவருடைய செல்ல பிராணியோடு அவர் தலையோடு தலையாக உரசி கொண்டு விளையாண்டு கொண்டிருக்கக்கூடிய புகைப்படத்தையே போட்டுக் கொண்டிருக்கிறார். என்ன காரணமோ தெரியவில்லை. மக்கள் பிரச்சனையை சிந்திக்க அவருக்கு நேரம் இல்லையா, இல்ல செல்ல பிராணியோட விளையாடதான் நேரம் இருக்குதா? அவருக்கு எதற்கு அமைச்சர் பதவி? அவர் அதை ராஜினாமா செய்துவிட்டு படங்கள் நடித்துக் கொண்டு செல்ல பிராணியோடு விளையாடி கொண்டே இருக்கலாம். அந்த போஸ்டை எல்லாம் அவர் போட்டு விடலாம். இந்த சினிமாவில் கதாநாயகர்கள் எல்லாம் செல்ல பிராணியோடு இருப்பது போல அவர்களுடைய பதிவை போடுவது அப்போ வழக்கம். ஆனால் இங்கே ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டுக்கு விளையாட்டாக விளையாடி கொண்டிருக்கின்றார், அதுவும் ஒரு செல்ல பிராணியோட. சரி, ஒரு முறை போட்டால் பரவாயில்லை, தொடர்ந்து நான்கு நான்கு ஐந்து நாட்கள் மக்கள் தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதற்கெல்லாம் அவருடைய கருத்தை தெரிவிக்காமல் செல்ல பிராணியோட விளையாண்டு விளையாடி கொண்டிருப்பதையும் கொஞ்சி கொண்டிருப்பதையும் போட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த சினிமாவில் வரக்கூடிய கதாநாயகியை போல. இந்த நிலை மாற வேண்டும். அவர்களுக்கு தமிழக மக்களுடைய நிலை தெரியாதனால்தான் இது போன்ற செல்ல பிராணியுடைய விளையாடுகிறதெல்லாம் ஒரு அமைச்சர் தன்னுடைய பதிவுகளிலே போட்டு மக்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார். மக்கள் பிரச்சனை தெரியாமல் மக்கள் மக்களை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இப்பொழுது கரூரில் நடந்த ஒரு பொதுக்கூட்டம், அந்த பொதுக்கூட்டம் மிகவும் ஒரு தரங்கட்ட நிலையில் நடந்திருக்கிறது என்பதற்கு ஒரு சம்பவம் போதும். என்னென்று சொன்னால், சமூக வலைதளங்களிலே கரூரில் ஒரு தரமான ஒரு சம்பவம், கரூரில் ஒரு தரமான சம்பவம். என்னப்பா அது தரமான சம்பவம் என்று போனா, அங்க வந்து கூட்டம் மக்கள் அலை கூடியதாக ஒரு இருப்பதாக அங்க இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களுடைய இன்ஃபுளுன்சர் எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த கட்சிக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு நம்ம உள்ள போய் பார்த்தா, அதுல ஒரு தம்பி ஒரு ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் பேட்டி கொடுக்காப்புல, இந்த மாதிரி எங்களை வந்து இப்படி பேச சொல்லி பணம் கொடுத்தாங்க, நான் இதை மறுத்துட்டேன், மற்றவங்களாம் அதை பேசியிருக்காங்க, அதுதான் அந்த கரூரினுடைய தரமான சம்பவம். இப்ப புரியுதா? இது தரமான சம்பவம்ல தரங்கட்ட சம்பவம். என்னென்னு சொன்னால், அங்க ஒன்றரை லட்சம் சேர் போடப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி ஒன்றரை லட்சம் சேர் போடப்பட்டதுக்கான எந்த அறிகுறியும் தெரியவில்லை. ஒன்றரை லட்சம் சேர் போடப்பட்டிருந்தாலும் கூட அந்த ஒன்றரை லட்சம் கூட்டம் கூட அங்க கூடவில்லை என்பதுதான் மிகவும் வெட்கக்கேடானது. அதுபோல அந்த சேர்கள் எல்லாம் மழை பெய்ததால் மக்கள் கொஞ்சம் இருந்த மக்கள் கூட அந்த தலையில் ஏந்தி நிற்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்தது. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் கடந்த இரண்டு நாட்கள் முன்பாக சேந்தமங்கலம் என்கிற ஒரு தொகுதியிலே மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தோடு நிற்கும் பொழுது, மக்கள் வெள்ளமாக நிற்கும் பொழுது பெரும் மழை பெய்து கொண்டிருந்தது. மக்கள் யாரும் ஒரு துளி கூட ஒரு ஒரு ஸ்டெப் கூட அந்த இடத்தை விட்டு நகலாமல் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய அந்த பிரச்சாரத்தையும் திமுகவுக்கு எதிராக அவர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த வாதத்தையும் கேட்டு திமுக அரசுக்கு எதிராக மிகவும் ஒரு கடினத்தோடு அந்த இடத்தில் நின்று அவர்கள் அவருடைய எடப்பாடியோட பேச்சை வரவேற்றனர். எதற்காக இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும், இந்த ஆட்சி நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், இந்த குடும்ப ஆட்சிக்கு திமுக குடும்ப ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் மக்கள் மழையை மழையும் பொருட்படுத்தாமல் எடப்பாடியோட பேச்சை கேட்டு நின்றார்கள். ஆனால் இங்கே திமுகவினை சார்ந்தவர்கள் அங்கே மழை பெய்து பல பல சேர்கள் காலியாக இருந்ததுதான் உண்மையான ஒரு செய்தி. இங்கே அவர்கள் மக்களை பற்றி கவலை கிடையாது, அவர்களுடைய செல்ல பிராணிகளை பற்றி தான் அவர்கள் கவலை. இன்னும் அவருடைய செல்ல பிராணிகளை பற்றி இன்னும் பல புகைப்படங்களை அவர் பயிரட்டும். ஏனென்று சொன்னால் மக்களுக்கு அப்பொழுதுதான் இந்த திமுகவின் மீது இன்னும் வெறுப்பை உருவாகும் என்பது எங்களுடைய கருத்து. நிறைய செல்ல பிராணிகளுடைய புகைப்படத்தை பதிய வேண்டும் என்று நாங்கள் உதயநிதி அவர்களை இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.